கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். தேவனுடைய அன்பிலே, அவருடைய அன்பின் மூலமாக நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது. அவருடைய மீட்பின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாத்தையும் அனுபவிக்க தன்மை நமக்கு தந்திருக்கிறார். அது மூலமாக நமக்கு நித்திய ஜீவனை தெரிந்து கொள்ள ஒரு வழியும் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே நல்லது கெட்டது இப்படி சில காரியங்கள் எல்லாம் தேவன் நமக்கு காமிக்கிறார். நீ நித்திய ஜீவனை தெரிந்து கொள், தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். அவருடைய இரக்கத்தை பெற, அதாவது தேவன் சொல்லுகிறார், உனக்கு நான் நித்திய ஜீவனுடைய வழியை உனக்கு காண்பிக்கிறேன். நீ என்னை தொடர்ந்து வா, என்னை பற்றிக்கொள், என்னை நோக்கி பார், நான் உனக்கு நித்திய ஜீவன் தருகிறேன். யாரை? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பற்றி கொள்ளும்போது அவருடைய இரக்கத்தை நீங்கள் பெற காத்திருங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அவருடைய இரக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவருடைய கிருபையின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. நித்திய ஜீவன் அவர் தருகிற தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் குறைவில்லாமல் அன்பிலும் எல்லா சகலவித காரியத்திலும் அவர் உங்களோடு கூட இருந்து இரக்கம் செய்கிற தேவன், நித்திய ஜீவனை தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.